நீலகிரி அருகே கல்லக்கொரை கிராமத்தில் அதிகாலை நேரத்தில் உலா வந்த சிறுத்தை நாயை வேட்டையாட நீண்ட நேரம் கம்பி வேலிக்குள் வர முயற்சித்த Cctv காட்சிகள் வைரல். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்டுள்ளது. இந்த வனப்பகுதிகளில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட ஏராளமான வன விலங்குகள் உள்ளன. தற்பொழுது வனப்பகுதிகளில் நிலவும் வறட்சியின் காரணமாக வனவிலங்குகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருகிறது. அந்த வகையில் பதினாறாம் தேதி நீலகிரி அருகே உள்ள கல்லக்கொரை கிராமத்தின் வீட்டில் சிறுத்தை ஒன்று நாயை வேட்டையாட நீண்ட நேரம் கம்பி வேலிக்குள் வர முயற்சித்த Cctv காட்சிகள் பதிவாகியுள்ளது. இதனை பற்றி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறையினர் அப்பகுதியை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் சிறுத்தையின் நடமாட்டம் உள்ளதால் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.